இன்னொன்னு தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க, நாங்க தான் எஃப்ஐஆர் பண்ணிருக்கோம் தெரியுமா அப்படின்னாங்க. இந்த மாதிரி ஒரு டிலிஷன் நடக்கிறதுக்கு முயற்சி நடக்குது இல்லீகலா, அதை எடுத்து நாங்க தான் எஃப்ஐஆர் லாட்ஜ் பண்ணோம் தெரியுமா அப்படின்னாங்க. சரி, நீங்க தான் பண்ணீங்க. அடுத்து ராகுல் காந்தி சொல்றாரு, பதினெட்டு தரம் கர்நாடகா போலீஸ் வந்து உங்ககிட்ட ஐயா நீங்க எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, உங்ககிட்ட உள்ள விவரம் எல்லாம் கொடுங்கன்னு சொல்லி கேட்கறாங்களே, நீங்க ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இதுக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து பதில் இல்லை. நான் என்ன யோசிக்கிறேன், தேர்தல் ஆணையம் ஒருவேளை வந்து ஏதோ தப்பு நடக்குதுன்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் லாட்ஜ் பண்ண போய் ஆளுங்கட்சி சேர்ந்தவங்க, ஏய் நீ என்னப்பா குப்பை கலர்ற, பேசாம இருக்க மாட்டேன்னு சொன்ன உடனே தேர்தல் ஆணையம் கம்முன்னு போயிட்டாங்களா? ஐயோ தெரியாதனமா இதை கிளறி விட்டோமேன்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட சந்தேகங்கள்லாம் வரத்தானே செய்யும். இப்படிப்பட்ட சந்தேகங்கள்லாம் வரக்கூடாதுன்னா அதுக்கு ஒரே வழி என்ன? தேர்தல் election commission should be transparent. தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மையுடன் நடக்க வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே தேர்தல் ஆணையம் அப்படி வெளிப்படைத்தன்மையோடு நடக்கல. ராகுல் காந்தி அருமையா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. இப்ப ராகுல் காந்தி பத்தி கேட்டாங்கல்ல, நீ ஏழு நாளைக்குள்ள நீங்க வந்து ஆதாரத்தை கொடுங்கன்னாங்கல்ல, இப்ப இவர் சொல்றாரு ஏழு நாளைக்குள்ள பதில கொடுங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறாரு. கேட்பார்ல, நிச்சயமா கேட்பாரு. இப்ப இதெல்லாம் நம்ம சிரிக்கிறோம். ஆனா எனக்கு என்ன வேதனைன்னா, இது என்ன ஒரு ஜனநாயகத்துடைய ஆணி வேரே வந்து நியாயமான நேர்மையான தேர்தல் தான். அது நியாயமாவும் நேர்மையாவும் தேர்தல் நடக்கணும்னு வரிசை ஒரு ப்ரூஃப் ஒன் பை ஒன் கொடுத்துக்கிட்டே போறாரு. கொடுத்துக்கிட்டே போகும்போது இவங்க கம்முன்னு இருக்காங்க, அல்லது வளவளா கொலகொலான்னு பதில் சொல்றாங்க, அல்லது நேர்மையான பதில் எதுவுமே சொல்லாம திசை திருப்ப பாக்குறாங்க. உதாரணமா இந்த அனுராக் தாக்கூர் வந்து ராகுல் காந்தி வந்து இதுல கர்நாடகாவில் நடந்த ஓட்சோர் அப்படின்னு சொன்னா வாக்குகள் திருடப்பட்டன. உடனே இவங்க என்ன சொன்னாங்க, நீங்க உடனடியாக அதுக்கு ஆதாரத்தை கொடுங்க, ஏழு நாளைக்குள்ள ஆதாரத்தை கொடுக்கணும், இல்லைன்னா சரி பப்ளிக் அப்பாலஜி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிரமாணம் பண்ணணும்னு சொன்னாங்க. சாதாரண சொல்ல, நீங்க சொல்றதெல்லாம் ஆன் அஃபிடவிட் நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, அடுத்து அனுராக் தாக்கூர் என்ன சொன்னாரு, இதே மாதிரி தான் ரேபரேலிலையும் பிரியங்கா காந்தியுடைய கான்ஸ்டுவன்சிலையும் இதே மாதிரி நடந்திருக்குன்னாரு. அப்ப இவங்க என்ன செஞ்சிருக்கணும், எல்லாருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் தானே. அனுராக் தாக்கூர் என்ன சொல்லிருக்கணும், நீங்க வந்து இது கொடுங்க, பிரமாணம் பண்ணுங்க, அஃபிடவிட் சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். பண்ணல. இத தேர்தல் ஆணையர் இது சீஃப் சார் எலெக்ஷன் கமிஷனர் இதுல பண்ணும்போது, பிரஸ் இன்டர்வியூ பண்ணும்போது ஒரு பிரஸ் ரிப்போர்ட்டர் இதை கேட்கிறார், நீங்க எப்படி டிஃப்ரெண்ட் ட்ரீட்மெண்ட் பண்றீங்க, ராகுல் காந்திக்கு ஒண்ணு சொன்னீங்க, இவங்களுக்கு ஏன் நீங்க வந்து அஃபிடவிட் ஃபைல் பண்ணுன்னு சொல்லல அப்படின்னா, அது ஞானேஷ்குமார் தேர்தல் ஆணையருடைய பதில் என்ன தெரியுமா? Pass on, next question. இதுதான் பதில். இது என்ன பதில்? நமக்கு என்ன நம்பிக்கை வரும்? யாரோ ஒருத்தங்க நம்பிக்கையற்ற தன்மையில நடந்துட்டாங்கன்னா அதனால இந்த நாட்டுடைய ஜனநாயகமே பலி போயிரும் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய நஷ்டம் இந்த நாட்டுக்கு. அப்ப மக்கள் ஓட்டு போடுறதுல எந்த விதமான அர்த்தமே இல்லாம போயிருது. நீ என்ன வேணாலும் ஓட்டு போடு, நான் பண்ண வேண்டியதை பண்ணிட்டேன், நான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னா அதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதனால ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம்.